Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவா டெக்டைல்ஸில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சிவா சில டெக்டைல்ஸில் உங்களுக்கு partywear collections எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. ஆடி மாதம் முடிஞ்சாலுமே நிறைய கலெக்ஷன்ஸுக்கு ஆஃபர் கொடுத்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், 720 சாரீஸ் எல்லாம் 550 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு நல்ல ஒரு பியூர் ஷிஃபான் மெட்டீரியலில், ஜார்ஜெட் மெட்டீரியலில் ப்ளவுஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிசைனாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 460 மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு, கலர் காம்பினேஷன்ஸு. இந்த ப்ளூ கலர் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, சாண்டில் வித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸோட வருது. எல்லாமே இந்த வீடியோல partywear collections மட்டும்தாங்க பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே வந்து 499 மட்டும்தான். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக இருக்கு. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம சூப்பராக இருக்குது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, உங்களுக்கு 499க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு நேவி ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பாருங்க, நல்ல ஒரு கிராண்டான டிசைனோட கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு உங்களுக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, வீடியோவில் ரொம்ப நல்லா இருக்கு. நேவி ப்ளூ வித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் சரியில ப்ளவுஸோடையே வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. ரேட் எல்லாமே பக்காவாக சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கிரே வித்து நேவி ப்ளூ காம்பினேஷனில் வந்திருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டேரெக்டாக போகும்போது நீங்கள் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை காமிச்சு புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து ஆன்லைன் அவைலபிள் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் சேல்ஸ் மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு சேல்ஸ் வந்து பக்காவாக போய்கிட்டு இருக்கு.
செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா போயிடுங்க. இப்போ ஓணம் ஆஃபருக்காக நிறைய ஆஃபர் வந்து போயிட்டு இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் தாறுமாறா வந்து இறங்கியிருக்கு. எல்லா சாரிலையுமே ஹைலைட்டடுன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளவுஸ் தாங்க ரொம்பவே ஹைலைட்டடு. பாருங்க, இந்த பிங்க் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீனாக்காரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எல்லா கலெக்ஷன் இதோட ரேட் வந்து பாருங்க 349 ரூபாய்க்கே உங்களுக்கு வந்து டிசைனர் பிளவுஸோட, டிசைனர் வேர் பிளவுஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. ஸோ நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா போய் எடுத்துக்கோங்க. இந்த ஆஃபரை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பர் சூப்பரா இருக்கு. Sky blue with green colour பிளவுஸோட 499க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கலெக்ஷன்ஸுமே மோர் தென் ஒர்த்தான கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனு இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து செம்ம சூப்பரான குவாலிட்டியோட கொடுத்துருக்குறாங்கங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டைரக்டா போகும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் 550 ரூபா. நல்லா ஒரு மெஹந்தி கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. பாக்குறக்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷன். மெரூன் வித் இந்த பிளவுஸை பாருங்களேன். சாரி ஃபுல்லாவே அந்த கோல்டன்ல குட்டி குட்டியா ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அம்சமா இருக்கு சேலை. ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். செம்ம சூப்பரான காம்பினேஷன். இதெல்லாமே 420 ருபீஸு. 420 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க, பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாமே ரீசனபிள். பீச் வித்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒயிட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் கறி சாரி மாதிரி இருக்கு. இந்த சாரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது ஒரு சிக்கன் கறி சாரி மாதிரி இருக்குங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாருங்க, நெட்டட் பிளவுஸு ரொம்ப அழகா இருக்குங்க இந்த பிளவுஸு.
இந்த மாதிரி எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம். ரேட் பார்க்கலாமா? ரேட் வந்து 420 ரூபாய். டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தாறுமாறாக இறக்கியிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு 550 ரூபா ரேட்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த பாருங்க, ப்ளூ கலரு ரொம்ப நல்லா இருக்குல்ல. இந்த ப்ளூ கலர் 459 மட்டும்தான். 459க்கு ரொம்ப சூப்பரான ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு. அந்த சாரியோட சேர்த்தே உங்களுக்கு வந்து வருது. அது அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டியில வந்து இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து காட்டுற பாருங்க. ரேட்டோட அந்தந்த கலெக்ஷன்ஸும் வந்து ரொம்பவே ஒர்த்தா இருக்குங்க. இது பாருங்க, 499 மட்டும்தான். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, 449க்கு நல்ல ஒரு கத்திரிப்பூ கலரு. செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. செம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்க, கனகாம்பர கலரு. ப்ளவுஸ் பாருங்க, நல்ல ஒரு மீனாக்கரி பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டீரியலோட கலெக்ஷன் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. அக்கோபா மெட்டீரியல் மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். 449, 499, 350லேருந்தே கலெக்ஷன் ஸ்டார்ட்.